சேஃப்டி பொறுத்த வரைக்கும் நம்ம கேம்பஸ் வந்துட்டு ஆன்டி ராகிங் கேம்பஸ் ராகிங் அவாய்ட் பண்றதுக்காக ஃபர்ஸ்ட் இயர்ஸ்க்கும் ஃபைனல் இயர்ஸ்க்கும் டிஃப்ரெண்ட் டைமிங்ஸ்ல பிரேக் விடுறது நான் வந்து ஏன் இந்த காலேஜ் சூஸ் பண்ணேன் அப்படின்னா எனக்கு வந்து காலேஜ் அப்படின்னு பார்க்கும்போது பிளேஸ்மெண்ட் இருக்கணும் என்னோட பேரண்ட்ஸ்க்கு டிசிப்ளின் அது மட்டும் இல்லாமல் சேஃப்டி செக்யூரா இருக்கணும் இந்த காலேஜோட பிளேஸ்மெண்ட் ரெக்கார்டுங்கிறது நான் இதுக்கு முன்னாடி இந்த காலேஜ்ல பார்த்தது இல்லை கேள்விப்பட்டதும் கிடையாது ஈவன் இந்த ட்வெண்ட்டி ட்வெண்ட்டி ஃபைவ் பிளேஸ்மெண்ட்ஸ்ல ஃபைவ் ஆஃப் சீனியர்ஸ் ஃபார்ட்டி பிளஸ் எல்பிஏ அண்ட் அமௌண்ட் டூ மெம்பர்ஸ் காட் பிளேஸ் தென் ஃபார்ட்டி செவன் எல்பி அண்ட் ஆமசான் கம்பெனிஸ்ல இருந்து ட்ரெயினர்ஸ் டேரக்டா இங்கே ஸ்டூடெண்ட்ஸை வந்து ட்ரெயின் பண்றதுனால ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நல்லா இன்டர்வியூ வந்து கிராக்ட் பண்றாங்க மல்டிபிள் ஆஃபர்ஸும் வந்து வாங்குறாங்க ஹாய் என் பேர் தினவர்ஷினி நான் காங்கேம்லேருந்து வரேன் நான் டுவெல்த்தில் ஒன் எயிட்டி டூ கட் ஆஃப் எடுத்தேன் இப்போ விஎஸ்பி இன்ஜினியரிங் காலேஜ் கரூரில் ஃபஸ்ட் இயர் சிஎஸ்சி டிபார்ட்மெண்ட்டில் படிக்கிறேன் நான் விஎஸ்பி சூஸ் பண்ண முக்கியமான ரீசன் வந்துட்டு என் அண்ணா தான் என் அண்ணா பேர் கோபி கிருஷ்ணா அவங்க இங்கே தான் ஃபோர் இயர்ஸ் ஐடி டிபார்ட்மெண்ட்ல படிச்சு லாஸ்ட் இயர் பாஸ் அவுட் ஆனாங்க இப்போ கேப்ஜன் மீல பிளேஸா அண்ணா இங்க படிச்சிருந்தனால இந்த காலேஜ் பத்தி நல்லா தெரியும் பிளேஸ்மெண்ட் சேஃப்டிக்கு எவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்கன்னு சேஃப்டி பொறுத்த வரைக்கும் நம்ம கேம்பஸ் வந்துட்டு ஆன்டி ரேகிங் கேம்பஸ் ரேகிங் அவாய்ட் பண்றக்காக ஃபஸ்ட் இயர்ஸ்க்கு ஃபைனல் இயர்ஸ்க்கு டிஃபரண்ட் டைமிங்ஸ்ல பிரேக் விடுறது காலேஜ் எண்ட் டைமிங் டிஃப்ரெண்ட் டைமிங்ஸ்ல விடுறது இந்த மாதிரி நிறைய ஸ்டெப்ஸ் எடுக்கிறாங்க பிளேஸ்மெண்ட்ஸ் பொறுத்த வரைக்கும் சிக்ஸ்டி எல்பிஏ வரைக்கும் கம்பெனிஸ் வந்துட்டு ரெக்ரூட் பண்றாங்க நானும் இந்த ஃபோர் இயர்ஸ் கம்ப்ளீட் போகும்போது ஒரு நல்ல கம்பெனில வித் ஹை சேலரி பேக்கேஜ் ஆவன் வச்சிருக்கேன் நான் கௌசல்யா வெள்ளகோவில் இருந்து வரேன் இன்ஜினியரிங் காலேஜ்ல கம்ப்யூட்டர் அண்ட் கம்யூனிகேஷன் இன்ஜினியரிங் கோர்ஸ் ஃபஸ்ட் இயர் படிக்கிறேன் என்னோட டுவெல்த் கட் ஆஃப் வந்து ஒன் நைன்டி பாயிண்ட் பிஎஸ்பி இன்ஜினியரிங் வந்து என்னோட கட் ஆஃப் பேஸ் பண்ணி ஸ்காலர்ஷிப் ப்ரொவைட் பண்ணிருக்காங்க நான் வந்து ஏன் இந்த காலேஜ் சூஸ் பண்ணேன் அப்படின்னா எனக்கு வந்து காலேஜ் அப்படின்னு பார்க்கும்போது பிளேஸ்மெண்ட் இருக்கணும் என்னோட பேரண்ட்ஸுக்கு டிசிப்ளின் அது மட்டும் இல்லாமல் சேஃப்டி செக்யூராக இருக்கணும் ஸோ சேஃப்டி செக்யூர்டு டிசிப்ளின் அது மட்டும் இல்லாமல் ப்ளேஸ்மெண்ட் இது மூணுலையுமே ஒரு வெஸ்டர்ன் காலேஜ் அப்படின்னா பிஎஸ்பி இன்ஜினியரிங் காலேஜ் இதுக்காக தான் நான் வந்து இந்த காலேஜ் சூஸ் பண்ணேன் எனக்கு வந்து இந்த காலேஜ் பற்றி எப்படி தெரிய வந்தது அப்படின்னா என்னோட கசின் வந்து இங்கே செகண்ட் இயர் படிக்கிறாங்க அவங்க வந்து இங்கே ஃபஸ்ட் இயர்லேருந்தே ப்ளேஸ்மெண்ட் ட்ரைனிங் கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னாங்க இந்த காலேஜ் வந்து நான் த்ரீ மந்த்ஸ் ஆச்சு இந்த த்ரீ மந்த்ஸில் வந்து வீக்லி சிக்ஸ்டீன் பீரியட் கோடிங் அண்ட் ஆப்டிடியூட் கிளாஸஸ் கண்டக்ட் பண்ணுறாங்க இது வந்து எனக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது இது மூலமாக வந்து என்னோட கோடிங் அண்டு கம்யூனிகேஷன் ஸ்கில்லை வந்து டெவலப் பண்ண முடியும் ஸோ இந்த காலேஜில் ஜாயின் பண்ணது மூலமாக நான் ஒரு நல்ல ரெப்யூட்டட் கம்பெனியில் பிளேஸ் ஆமாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு கிடச்சிருக்கு தேங்க்யூ ஹலோ எவ்ரிவன் என் பேர் நீர் சரவணகுமார் நான் விஎஸ்பி இன்ஜினியரிங் காலேஜ்ல தேர்ட் இயர் எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் கம்யூனிகேஷன் ஜாயின் படிக்கிறேன் என்னோட டுவெல்த் கட் ஆஃப் வந்து ஒன் நான் இந்த காலேஜில் சேரதுக்கு முக்கியமான ரீசன் தான் இந்த காலேஜில் பிளேஸ் பண்ணி இந்த காலேஜோட பிளேஸ்மெண்ட் ரெக்கார்டுங்கிறது நான் இதுக்கு முன்னாடி இந்த காலேஜ்ல பார்த்ததும் இல்லை நான் கேள்விப்பட்டதும் கிடையாது ஸோ அனதர் முக்கியமான ரீசன் வந்து என்னோட கசின் என்னோட கசின் வந்து இந்த காலேஜில் சிவில் இன்ஜினியரிங் டூ தௌசண்ட் நைன்டீன் பாஸ்ட் அவுட் அண்ட் அவரோட பேர் வந்து பிரவீன் அவர்